62,000 போர் வீரர்களை இப்போ காசாவுக்குள்ளே இறக்கியிருக்காங்க Israel. என்ன செய்ய போகுது Israel அரசு? முழு காசாவையும் கைப்பற்றி விட்டால் அந்த மக்களை என்ன செய்வாங்க? இல்லை அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? Egypt இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பெரிய பூகம்பத்தை கிளப்பியிருக்கு. யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் யாருக்கு ஆதரவாக நிற்கிறாங்க? பாலஸ்தீன் அரசு அமையுமா அமையாதா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில் ரஷ்ய அதிபர் புட்டின் காசா விவகாரத்தில் எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவு என்ன? டீட்டெயில் ரிப்போர்ட்டாக பேசலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
யூரோப்பியன் யூனியன், ஐரோப்பிய நாடுகள் மொத்தமாக ஒரு 27 நாடுகள் ஒன்றாக சேர்ந்து இந்த பாலஸ்தீன் அரசு அமைவதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. மாறாக அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பிரான்ஸ் அப்படிங்கிற நாடு, இங்கிலாந்து அப்படிங்கிற நாடெல்லாம் பொய் சொல்லுது, பாலஸ்தீன் அப்படிங்கிற நாடு அமைவதற்கு எதிர்ப்பாக இருக்கிறவங்களே இந்த யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் தான் அப்படின்னு புதியதொரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் Lavrov அவர்கள். அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கே அங்கீகாரம், அதோடு சேர்த்து அமெரிக்காவினுடைய தயவு இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல புது கண்ட்ரிங்கிறது உருவாகும். பட் இப்போது அதற்கான வாய்ப்புங்கிறது இல்லை அப்படின்னு Lavrov தெளிவுபடுத்துகிறார். அப்படி இருக்கும்போது யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் எதற்காக பொய் பிரச்சாரங்களை பரப்பி விடுறாங்க அப்படிங்கிறது தெரியலை. இந்த ஸ்டேட்மெண்ட்டை Lavrov சொல்லும்போது யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் நிறுத்தம் ஏற்படணும்னா யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் அமைதியாக இருக்க சொல்லி Trump இனுடைய உத்தரவு ஒன்று பறந்திருக்கு. அதுவும் இதற்கு முக்கியமான காரணம். மிடில் ஈஸ்டில் அமைதி நிலவுவதற்கு இப்போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக பாலஸ்தீன அரசை உருவாக்கினால் நோபல் பரிசை தட்டிவிடலாம் அப்படின்னு Trump ஒரு கணக்கு போட்டிருக்காரு. அதுவும் நடக்குமா அப்படிங்கிற பெரிய கொஸ்டின் மார்க். ஸோ இது யாரால் இது நடத்தப்பட போகுது அப்படிங்கிற பெரிய கேள்விகள் இருக்குது. அதற்கான போட்டியும் இப்போ தொடங்கியிருக்கு. Iran ஓட டிஃபென்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் அஜீஸ் அப்படிங்கிற நபர், அவர் ஒரு இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்கார். 12 நாள் போர் நடந்துடுதுல, அப்போ நாங்கள் பயன்படுத்திய ஆயுதங்களை விட புதிதாக ஏவுகணை ஒன்றை தயாரித்திருக்கிறோம். இந்த புதிய ரக ஏவுகணைகளை கொண்டு Israel ஐ அட்டாக் பண்ணோம் அப்படின்னா Israel ஆல் எந்திரிக்கவே முடியாது.
அதனால் Israel வெறுமன வாய்ச்ச விடால் விடக்கூடாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்கார். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, Israel முழுமையாக நாங்கள் காசாவை கைப்பற்றுவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நெதன்யாகு சைட்லேருந்து அந்த அறிவிப்பு வந்திருந்தது. அதற்கு ஒரு எதிர்வினையாக தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை அஜீஸ் அவர்கள் சொல்லியிருக்கார். குரோஷி ஷாக்கெட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை அதிகாரி, ஒரு பிஆர்ஓன்னு வச்சுக்கோங்களேன். இவர் யாருன்னா Israel பாலஸ்தீன், அதாவது யூஎஸ்னுடைய வெளியுறவு துறை இருக்குல்ல, அந்த துறையில் இருக்கக்கூடிய Israel அண்டு பாலஸ்தீன் இந்த ரெண்டு நாடுகளுக்குமான ஒரு பொதுவான ஒரு பிஆர்ஓ ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தனது ஸ்டேட்மெண்ட்டை அவர் பதிவு செஞ்சதுனால ஸோ தன்னுடைய பதவியை அவர் இழக்க வேண்டிய துர்பாக்கியமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார். இவர் ஒரு புறம், பிஆர்ஓ ஒரு பக்கம்னா, இன்னொரு புறம் பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக அடைந்து வரக்கூடிய மரணம். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களையுமே Israel கொலை செய்வது மட்டுமே அவர்களுடைய நோக்கமாக இருக்குது. 18 அல்கசாம் பிரிகேட்ஸ் ஒன்றாக சேர்ந்து நிலத்தில் டைரக்ட் வாரில் ஈடுபடுறாங்க. 3 IDF வீரர்கள் இதனால் காயமடைகிறாங்க. இது தொடர்பான காட்சிகளை Hamas வந்து வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படிங்கிறத அவங்க ஸ்டேட்மெண்ட்டாக அதை பதிவு செஞ்சுருக்காங்க. தொடர்ச்சியாக அரங்கேறி வரக்கூடிய அந்த போர் முறை அப்படிங்கிறது கொரில்லா போர் முறையாக இப்போ கடைபிடிக்கப்பட்டு வருது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய Hamas ஆதரவு குழுக்கள் தொடர்ச்சியாக Israel ஓட போர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறத உறுதிப்படுத்துது இந்த வீடியோ. போர் நிறுத்தம் தொடர்பான அறிவிப்பெல்லாம் சிலது வந்திருந்ததே, அது எத்தனை நாள், யார் இதை கடைப்பிடிக்க போகிறா, யார் இதுக்கு மத்தியஸ்தம் பண்ணாங்கிற கேள்வி இருக்குல்ல, அதையும் பார்க்கலாம். எஃப்இ டெஃப்ரின், இவர் யாருன்னா Israel உக்கான ஆர்மி ஸ்போக் பர்சன். அவர் என்ன சொல்கிறாரு, காசாவை முழுமையாக கைப்பற்றுவது ஒன்றே எங்களுக்கான தீர்வு அப்படின்னு சொல்கிறார். சரி, இவ்வளவு காலத்திற்கு பிறகு Israel காசாவை முழுமையாக கைப்பற்றணும்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பான அமைதி பேச்சுவார்த்தைகள் ரொம்ப பெரிய அளவில் சூடாக இருந்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மக்கள் சில முக்கியமான விஷயங்களை யோசிச்சு பாருங்க. பிணை கைதிகள் விடுதலைக்கு Hamas இப்போ சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதற்காக உறுதுணையாக நின்றது யாருன்னா Qatar. சரி, நல்ல தெளிவான அறிவார்ந்த மக்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, Iran இல் இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் சைட் மீது அமெரிக்காவில் இருந்து பறந்து வந்த ஒரு B-2 விமானம் கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த நியூக்ளியர் சைட் மீது அட்டாக் நடத்துது. அதில் B-2 form failure ஆகுது, இல்லை அந்த நியூக்ளியர் சைட் வந்து தப்பிக்குது, இல்லை யுரேனியத்தை கடத்துகிறாங்க, யுரேனியத்தை சேவ் பண்ணுறாங்க. இந்த செய்தியெல்லாம் கடந்துருங்க. ஒரே ஒரு செய்தியை யோசிச்சு பாருங்கள்.
அமெரிக்காவில் இருந்து டைரக்டாக Iran இல் ஒரு குறிப்பிட்ட ஒரு நியூக்ளியர் சைட் மீது அட்டாக் படுத்த முடியுது அப்படின்னா, காசாவில் டனல்ஸ் வழியாக அந்த பணைய கைதிகளை பிடிச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது 22 மாதமாக அமெரிக்காவுக்கு தெரியும். அமெரிக்கா ஒரே ஒரு வான்வெளியில் ஒரு சேட்டலைட்டை பறக்க விட்டுச்சு அப்படின்னாலோ இல்லை தனக்கான சேட்டலைட் உதவி மூலியமாகவோ gaza பகுதியில் எந்த இடத்துல பிணைய கைதிகள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். காசாங்கிறது ரொம்ப ஒய்டான ஏரியாவும் கிடையாது, ரொம்ப ரொம்ப சுருங்கிய ஒரு நிலப்பகுதி. சென்னையில் காவாசி தான் இருக்கும் gaza. அப்படிப்பட்ட அந்த குறுகிய நிலப்பரப்புக்குள்ள சேட்டலைட் இமேஜஸ் வச்சு எந்த இடத்துல டனலுக்குள்ளே பதுங்கி இருக்காங்க அப்படிங்கிறத அமெரிக்காவால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாதம்ங்கிறது ஏற்புடையது அல்ல. அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும் பிணைய கைதிகள் எந்த இடத்துல வச்சுருக்காங்கன்னு. Israel உக்கும் நல்லாவே தெரியும் பிணைய கைதிகள் எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனாலும் இந்த பிணைய கைதிகளை விடுதலை செய்கிறதுல ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் நடக்குது. காசாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளை முழுமையாக கைப்பற்றணும், காசாவினுடைய நிலப்பகுதியை முழுமையாக ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிற Israel உடைய பல நாள் கனவு திட்டம் தான் தொடர்ச்சியாக ஹமாஸை சீண்டி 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 விட்டு இப்போது அந்த அக்டோபர் 7 அன்னைக்கு அட்டாக்கை நடத்தினது. இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த போரில் தொடர்ச்சியாக இதை பிரதிவாதங்களை முன் வச்சு இவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கு, இவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்ல வச்சு மீடியாக்களில் செய்தியாக்கி காசாவை தான் கைப்பற்றுவது நியாயம்தான் அப்படிங்கிறத உலக மக்களுக்கு நிரூபிக்க ட்ரை பண்ணுது Israel. இதற்கு பக்கபலமாக இருக்க அமெரிக்கா, பத்திரிகைகள் துணையாக இருக்குது. பாலஸ்தீன மக்கள் அப்பாவிகள், அந்த மக்கள் தங்களுடைய நிலத்தை விட்டு வெளியேறப் போகிறார்கள் அப்படிங்கிறது தான் வேதனையான செய்தி. ஆயுதத்தை கீழே போட Hamas மறுக்கிறாங்க. ஆனாலும் ஒரு போர் நிறுத்தம் அப்படிங்கிறது ஒரு 60 நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத Hamas முன்மொழிகிறாங்க. இதன் அடிப்படையில் போர் நிறுத்தத்துக்கு ஒரு ஆவணம் செய்யணும் அப்படின்னு Qatar முழு முயற்சி எடுக்கிறாங்க. உலகத்தில் அதிகமான அளவில் போரை நிறுத்துறது நான் தான் அப்படின்னு Trump சொல்கிறாரு. ஆனால் மிடில் ஈஸ்டில் Qatar தான் லெபனானுக்கு இடையிலான போரை நிப்பாட்டினாங்க. அவங்க தான் மிடில் ஈஸ்டில் அமைதிக்கான ஒப்பந்தங்களில் ஏகப்பட்ட விஷயத்தை, Egypt Israel பஞ்சாயத்தாகட்டும், லெபனான் Israel பஞ்சாயத்தாகட்டும், gaza Israel பஞ்சாயத்தாகட்டும், இது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரே தகுதியுடைய நபர் யாருன்னா Qatar. ஸோ Qatar இல் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் நோபல் பரிசு கொடுக்கலாமே தவிர Trump உக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், Trump போரை நடத்துகிறவர், ஆயுதங்களை விற்கிறவர், அவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க அப்படின்னா நோபல் பரிசுக்கான அந்த மரியாதைங்கிறது கெட்டு போயிடும், அதுலேயும் ஊழல் மலிந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உலக நாடுகள் நம்பும் அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நெதன்யாகு போருக்கான நாயகன், போரின் நாயகன் அப்படின்னு Trump வர்ணனை செஞ்சிருக்கார். இதுவும் ஏற்புடையதாங்கிறதை யோசிச்சு பாருங்க. ஒரு போர் பண்ணி 62,000 பேரை கொலை செய்த ஒரு படுபாதக செயலை செய்த ஒரு ஜினோசைடை நிகழ்த்தி காட்டிய நெதன்யாகு போர் வீரன்னு சொல்லப்படக்கூடிய Trump உக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்கன்னா அது எவ்வளவு கேலிக்குரியது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இன்னொரு புறம் பெலாரஸை வச்சு இப்போது Iran உக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அமெரிக்கா. ஸோ பெலாரஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். அங்கே இருக்கக்கூடிய அதிபருடைய பெயர் அலெக்சாண்டர். ரஷ்யா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் பெலாரஸ் கேட்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட பெலாரஸை வச்சு Iran உடனான JCPOA ஒப்பந்தத்துக்கு அமெரிக்கா நெருக்கடி கொடுக்குது. ஸோ இந்த JCPOA ஒப்பந்தத்தை Iran கையெழுத்திட்டாங்க அப்படின்னா அவங்களால அணு ஆயுதங்கள் தயாரிக்க முடியாது. இதன் காரணமாக யுரேனியத்தையும் செறிவூட்ட முடியாது. இந்த பிரச்சனைக்குள்ளே மறுபடியும் Iran ஐ கொண்டு போய் நிப்பாட்டிடணும் அப்படின்னு ரஷ்யாவின் மூலியமாக இப்போ ப்ரெஷர் கொடுக்குது அமெரிக்கா. Iran காசாவினுடைய பிரச்சனையை சீர்தூக்கி பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனேயே மறுபடியும் Iran மீதான திணிப்பை வந்து இப்போ அதிகப்படுத்தியிருக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும். ஆஸ்திரேலியாவினுடைய அந்தோனி அல்பனிஸ் அவர் பலவீனமானவர் அப்படின்னு இப்போது Israel சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக ஆஸ்திரேலியா சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ரிப்ளை அப்படிங்கிறது, நாங்கள் பலவீனமானவர்கள் என்றால் பெண்களையும் குழந்தைகளையும் அங்கே கைது செய்து அவர்கள் மீது குண்டு போடக்கூடிய நெதன்யாகு பலமானவரா, பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் அட்டாக் நடத்தக்கூடியவர் பலமானவரா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. இது ஒரு வகையில் நியாயமான கேள்விதான். நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய நபரிடம் ஆயுதம் ஏந்தி இருக்கக்கூடிய நபர் சண்டை போட்டால் யார் வீரன் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். Israel இப்போ 75% gaza பகுதியை முழுமையாக கைப்பற்றிவிட்டது அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. 20 பிணைய கைதிகள் இன்னமும் உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிற தகவல். 30 பேர் உயிரற்ற நிலையில் Hamas வந்து அவங்கள பாதுகாப்பு பெட்டகத்தில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற தகவல். இந்த 50 30 உடல் ப்ளஸ் உயிரோடு இருக்கக்கூடிய 20 பேரை வேகமாக விடுதலை செய்தது அப்படின்னா ஹமாஸை ஓரளவுக்கு நாங்கள் மன்னிச்சு விட்டுருவோம் அப்படின்னு Israel சைடில் சொல்கிறாங்க. ஆனாலும் ஆயுதங்களை நீங்கள் கீழே போடணும் அப்படிங்கிற அவங்களுடைய ரெக்வஸ்ட்டை Egypt உம் மறுக்குது. Egypt என்ன சொல்கிறாங்க, Hamas ஆயுதங்களை கீழே போட சொல்வதற்கு Israel உக்கு உரிமை கிடையாது. Israel ஆயுதங்களை வைத்து தொடர்ச்சியாக போரிட்டு வரக்கூடிய ஒரு நாடு. அமெரிக்காவினுடைய துணையோடு அவங்க அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தன்னந்தனியாக போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஹமாஸை இந்த மாதிரி ஆயுதங்களை கீழே போடுங்க, அப்போ தான் அமைதி பேச்சு அப்படின்னு சொல்கிறது ஏற்புடையதல்ல அப்படின்னு Egypt நாடு இப்போது குரல் கொடுத்துருக்கு. மொத்தம் 60 2000 ரிசர்வ் படைகளை இப்போ காசாவை நோக்கி திணிச்சிருக்கு Israel. எதற்காகனா ஒட்டுமொத்த காசா மக்களையும் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திட்டு அதை இராணுவமயமாக்குவதற்கான முழு வேலைகளையும் Israel செய்ய தொடங்கியிருக்காங்க. காசா போர் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது அப்படிங்கிற தகவலோட நிறைவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.